ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு இரண்டாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது பகுதி. தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிய திருமாலை பிரபந்தத்தின் இருபத்தி ஒன்றாம் பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். ஆழ்வாரின் நெஞ்சம் ஆழ்வாரிடம் ஸ்ரீ ரங்கநாதனை விட்டு அகல இயலவில்லை, அவனுடைய அழகை நாம் அளவுபடுத்தி அனுபவிக்கலாமே என்றது. அதற்கு ஆழ்வார் அதனிடம், நெஞ்சமே, இந்த அழகை அளவுபடுத்தலாம் என்று நீ கூறுவது எல்லையற்ற காலம் இந்த அழகை அனுபவிக்கும் திறனில்லாத காரணத்தினால் உனது அறிவு உனது அறிவை நீ இழந்து பேசுவது போன்று உள்ளது என்கிறார் தன் நெஞ்சத்திடம் தொண்டரடிப்பொடியாழ்வார். பாசுரத்தை பார்க்கலாம். பணிவினால் மனமது ஒன்றி பவளவாய் அரங்கனார்க்கு துணிவினால் வாழமாட்டா தொல்லை நெஞ்சே நீ சொல்லாய். அணியினார் செம்பொன் ஆய அருவரை அணைய கோயில் மணியனார் கிடந்தவாற்றை மனத்தினால் நினைக்கலாமே. பணிவினால் மனமது ஒன்றி பவளவாய் அரங்கனார்க்கு துணிவினால் வாழமாட்டா தொல்லை நெஞ்சே நீ சொல்லாய். அணியினார் செம்பொன்னாய அருவரை அணைய கோயில் மணியனார் கிடந்தவாற்றை மனத்தினால் நினைக்கலாமே. இனி இந்த பாசுரத்திற்கான பதபதார்த்தம் பதவுரை பார்க்கலாம். பவளம் வாய், பவளம் போன்ற திரு அதரத்தையுடைய அரங்கனார்க்கு திருவரங்கன் விஷயத்திலே பணிவினால் பணிவாக இருந்து மனம் அது ஒன்றி பகவத் விஷயத்திலே மனதை பொருந்த வைத்து துணிவினால் துணிவுடன் வாழமாட்டா வாழமாட்டாத தொல்லை நெஞ்சே வெகு காலமாக பகவத் விஷயத்தை இழந்திருந்த நெஞ்சமே, அணியின் ஆர் அழகு முழுமையாக உள்ள செம்பொன் ஆய சிவந்த பொன்னால் செய்யப்பட்ட அருவரை அணைய சிறந்த மேருமலையை ஒத்த கோயில் கோயிலிலே பெரிய கோயிலிலே மணியனார் நீலரத்தினம் போன்ற எம்பெருமான் கிடந்த ஆற்றை கண் வளர்ந்து அருளுகிற அழகை மனத்தினால் நெஞ்சினால் நினைக்கல் ஆமே அளவிடக்கூடுமோ? நீ சொல்லாய், நீயே சொல்லாய் நெஞ்சே என்கிறார். பவளம் போன்ற திரு அதரத்தையுடைய திருவரங்கன் விஷயத்திலே பணிவாக இருந்து பகவத் விஷயத்தில் மனதை பொருந்த வைத்து துணிவுடன் வாழமாட்டாத வெகு காலமாக பகவத் விஷயத்தை இழந்திருந்த நெஞ்சமே, அழகு முழுமையாக நிறைந்துள்ள சிவந்த பொன்னால் செய்யப்பட்ட சிறந்த மேருமலையை ஒத்த கோயிலிலே நீலரத்னம் போன்ற எம்பெருமான் கண் வளர்ந்தருளுகிற அழகை நெஞ்சினால் அளவிடக்கூடுமோ? நீயே சொல்லாய் என்பதுதான் இந்த பாசுரத்தினுடைய நேரடியான பொருளாகும். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பரமகாருணிகர் பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். பணிவினால் மனம் அது ஒன்றி ஸ்ரீரங்கநாதனை பணிந்து நிற்போம் என்னும் உறுதி கொண்டு மற்ற உலக விஷயங்களில் திரிகின்ற மனதை அவற்றிலிருந்து திருப்பி அந்த இந்த விஷயத்தில் ஈடுபடுத்தி பணிவினால் மனம் அது ஒன்றி. ஒன்றுகை என்றால் ஒருபடுகை, கான்சன்ட்ரேஷன் என்பதாகும். மற்ற உலக விஷயங்களில் திரிகின்ற மனதை அவற்றிலிருந்து திருப்பி நமது ஆத்மாவின் சொரூபத்திற்கு ஏற்றதான எம்பெருமானிடம் நிலைநிறுத்துவோம் என்னும் உறுதியே இங்கு நமக்கு வேண்டும். மனம் என்பது மனத்தின் நினைக்கின்ற செயலை குறிப்பதாகும். அவனைத் தவிர மற்றவர்களிடம் நாம் பணிவாக நின்றாலும் அவர்கள் நம் மீது இரக்கம் கொள்வார்கள் என்று கூற இயலாது. அப்படியே இரக்கம் பிறந்தாலும் அந்த இரக்கத்தின் மூலம் பெரிய பலன் ஏதும் உண்டாகப் போவதில்லை. அதனாலே ஆனால் ஸ்ரீ ரங்கநாதன் விஷயத்திலே ராமாயணம் யுத்தகாண்டத்திலே ந நமேயம், ராமனை பணிய மாட்டேன் என்று ராவணன் கூறுவது போன்று கூறாமல், பணியாமல் இருந்தாலும் பணியமாட்டேன் என்ற உறுதியை சற்று மாற்றிக்கொண்டாலே போதுமானதாகும். ஏற்கனவே நாம் பார்த்தோம் அல்ல, விலக்காமை என்று ஒன்று பார்த்தோம் அல்லவா? அதைத்தான் குறிப்பிடுகிறார். தான் பணியாமல் இருந்தால் கூட பணிய மாட்டேன் என்ற உறுதியை சற்று மாற்றிக்கொண்டாலே போதுமானதாகும். நமது நன்மைக்காகவே பல அவதாரங்களை எல்லையற்ற காலமாக செய்து வரும் ஈஸ்வரனுக்கு நமது ஈடுபாட்டை உணர்த்தினாலே போதுமானது. அவனை பூரணமாக பணிந்து நின்றாலும் அந்த பணிவா நமக்கு பலனளிக்கும் அல்ல, ஈஸ்வரனின் இரக்கமே பலனளிக்கும். நமது பணிவு முதலான செயல்கள் பலனளிக்கவில்லை என்றால் அந்த செயல்கள் அவனுக்கு நம் மீது இரக்கம் கொள்வதற்கு மட்டும் எப்படி காரணமாக இயலும், காரணமாக ஆகும் என்று கேள்வி எழலாம். ஒருவன் ஒருவனை அடிப்பதற்கு கை ஓங்குகிறான் என்று வைத்துக் கொள்ளலாம். அடிப்பதற்கு கை ஓங்குகிறான், ஆனால் அடிக்கவில்லை.
தான் அடிக்கப்படவில்லை என்றாலும் தன்னை குறித்து கை ஓங்கப்பட்ட காரணத்தினால் தான் அவமானமடைந்தோம் என்று எண்ண வாய்ப்பு உள்ளதல்லவா? இதுபோன்றே சர்வேஸ்வரனை குறித்து ஒரு முறை அஞ்சலி செய்தாலே போதுமானது. அதன் பின்னர் ஸ்தோத்திர ரத்னம் கூறுவது போல ந ஜாது ஹீயதே, அவனுக்கான நன்மை குறைவதில்லை என்னும் நிலை உண்டாகிறது. ஏகோபி ஏகோபி கிருஷ்ண சுக்ரதக பிரணாமக, மகாபாரதம் சாந்தி பருவத்திலே வரக்கூடிய ஸ்லோகம் இது. கிருஷ்ணனை வணங்கியவனுக்கு பிறப்பு இல்லை. ஏகோபி கிருஷ்ண சுக்ரதக பிரணாமக. அஞ்சலி அஞ்சலி பரமா முத்ரா சிப்ரம் தேவ பிரசாதினி என்று கருட புராணம் கூறும். அவனை விரைவாக மகிழ வைக்கும் சாதனமாக அஞ்சலி இருக்கிறது. அவனை வணங்குவதால் போதும் என்று இவ்வாறெல்லாம் கூறுவதற்கு ஏற்ப எம்பெருமான் இவனை குறித்து அன்பு கொள்வதற்கு இதுவே காரணமாகிறது என்கிறார். பவளவாய் அரங்கனார்க்கு, இப்படியாக தன்னிடம் ஈடுபாட்டுடன் உள்ள ஒருவன் கிட்டினால் அவன் இத்தனை நாட்கள் தம்மை இழந்ததற்காக அவனுக்கு ஆறுதல் கூறுகின்ற பவளம் போன்ற சிவந்த வாயையுடைய அரங்கனுக்கு, அரங்கனார்க்கு இவனுக்கு நம் மீது ஈடுபாடு வந்தது, இனி நாம் இவனை விட்டு தள்ளி இருத்தல் கூடாது என்று எப்போதும் அவன் நினைவுடன் திருவரங்கத்திலே சயனிக்கும் அரங்கனுக்கு, அரங்கனார்க்கு துணிவினால் வாழமாட்டா. இவனது திருமேனி அழகானது ஒருவனுக்கு இவன் மீது பணிவையும் துணிவையும் உண்டாக்கிவிடும். அதன் பின்னர் தன்னையே எண்ணி வாழும்படி செய்துவிடும். துணிவினால் வாழமாட்டா. பவளவாய் அரங்கனார்க்கு பணிவினால் மனமதோன்றி துணிவினால் வாழமாட்டா. எல்லையற்ற காலம் அரங்கனை அனுபவிக்க துணிவில்லாத காரணத்தினால் தான் அவனை இழக்கின்றனர். வேவசா யாத்ருதே பிரம்மன் நாசாதயதி தத்பரம் என்று மகாபாரதம் சாந்தி பருவத்திலே சொல்லப்படும். அந்தணரே, மன உறுதி இல்லாவிட்டால் பரம்பொருளை அடைய மாட்டான் என்று தனது ஆச்சாரியனான வேதவியாசரை காட்டிலும் பரம்பொருளை குறித்த உறுதியுடன் உடைய ஜனகன் பரம்பொருளை அடைவதற்கு துணிவு மட்டுமே சாதனம் என்று காண்பித்தார். தொல்லை நெஞ்சே, இவனை குறித்த ஓர் உறுதி துணிவு மட்டும் இல்லாத காரணத்தினால் அல்லவோ எனது நெஞ்சமே நீ இவனை இத்தனை காலமாக இழந்திருந்தாய்.
நீ சொல்லாய். இப்படிப்பட்ட உயர்ந்த வஸ்துவை இத்தனை காலமாக இழந்துவிட்டு இப்போது இவனை எளிதாக அளவிட்டு கூறிவிடலாம் என்று எந்த துணிச்சலில் சொல்கிறாய்? நீ சொல்லாய். அணியினார் செம்பொன்னாய அருவரை அணைய கோயில், மிகுதியான அழகுடன் கூடிய செம்பொன்னால் ஆகிய அருவரை என்பது மகாமேருமலையை குறிக்கும். அப்படிப்பட்ட அந்த மேருமலையை போன்றுள்ள திருவரங்கம் பெரிய கோயில். அணியினார் செம்பொன்னாய அருவரை அணைய கோயில். சம்சார உலகிற்கு ஆபரணம் போன்றும் காண்பதற்கு இனிமையை அளிப்பதாகவும் உறுதியானதாகவும் அனைத்து விஷயங்களுக்கும் ஆதாரமாகவும் உள் ஆதாரமாக உள்ளதாகவும் பெரிய கோயில் இருக்கிறது. அணியினார் செம்பொனாய அருவரை அணைய கோயில் மணியனார் கிடந்தவாற்றை. அப்படிப்பட்ட மேருமலையை துளைத்து, அப்படி துளைக்கப்பட்டதனால் சுற்றிலும் தடித்து காணப்பட்ட துளைக்குள் நீலரத்தின கல்லை பதித்தது போன்று ஸ்ரீ ரங்க விமானத்திற்குள் ஸ்ரீ ரங்கநாதன் சயனித்திருக்கிறான். கிடந்தவாற்றை மனதினால் நினைக்கலாமே. இப்படியாக அவன் சயனித்துள்ள அழகானது நெஞ்சத்தினால் அளவிட முடியும்படியாகவா இருக்கிறது? இல்லை. அவனது சொரூபத்தில் உள்ள திருக்கல்யாண குணங்களை அளவிட முடிந்தாலும் முடியும். ஆனால் அவனது வடிவழகை அளவிட்டு கூற இயலாது. நினைப்பது என்ற செயலுக்கு ஆதாரமாக உள்ள மனம் என்னும் கருவி மூலம் அல்லாமல் வேறு ஏதேனும் உயர்ந்த கருவி கொண்டு அந்த வடிவழகை ஆராய முடியலாம். ஆனால் இது எப்படி சாத்தியம் இல்லையோ அதுபோன்றே அவன் வடிவழகை அளவிட முடியாது, சொல்லி முடியாது என்று கூறுகிறார் தொண்டரடிப்பொடியாழ்வார். அற்புதமான பாசுரம், அற்புதமான வியாக்கியானமும் கூட. மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். பணிவினால் மனமது ஒன்றி பவளவாய் அரங்கனார்க்கு துணிவினால் வாழமாட்டா தொலை நெஞ்சே நீ சொல்லாய். அணியினார் செம்பொன்னாய அருவரை அணைய கோயில் மணியனார் கிடந்தவாற்றை மனத்தினால் நினைக்கலாமே என்ற இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் அடுத்த பதிவிலே அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமாநுஜதாஸன், திருவரங்கம். தன்னை தவிர மற்ற எவரையும் பாடாமல் நின்ற தொண்டரடிப்பொடியாழ்வாரை இறுகப் பற்றிய திருவரங்கன் ரங்கநாதன் திருவடிகளே சரணம். அழகிய மணவாளனை தவிர யாரையும் பார்க்க மாட்டேன் என்றிருந்த தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி, உரைப்பெரு மன்னர், ராமாயண பெருக்கர், பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.